வணக்கம். ஒரு சிஷ்யன் ஒரு குருவிடம் ஊழ் எவ்வாறு வேலை செய்கிறது என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். அதாவது ஊழ்வினை என்று சொல்லுகிறோம் அல்லவா, அந்த ஊழ்வினையானது எவ்வாறு வேலை செய்கிறது என்பதாக அந்த கேள்வி அமைகிறது. குரு அதற்கு பதிலளிக்கிறார். ஊழ் என்பது ஆகூழ் போகூழ் என்று இரண்டு பகுதியாக இருக்கிறது. ஆகூழ் என்பது ஆகச் செய்வது. ஒரு மனிதனுக்கு செல்வமாகட்டும், புத்தியாகட்டும், கல்வியாகட்டும், சொந்தங்கள், சுகங்கள் எல்லாவற்றையும் ஆகச் செய்வதை ஆகூழ் என்றும், எல்லாவற்றையும் போகச் செய்வதை போகூழ் என்றும் நாம் இரண்டாக பிரித்து கொள்ள வேண்டும். அப்போ ஆகூழ் ஏற்படும் போது மனிதனுக்குள் சில நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. போகூழ் ஏற்படும் போது மனிதனுக்குள் சில நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சீர்குலைய ஆரம்பிக்க வேண்டும் என்றால் முதலிலே அவனிடமிருந்து பக்தி சிறிது சிறிதாக குறைந்து போகிறது. பின்பு நம்பிக்கை சிதைந்து போகிறது. அதன் பின்பு தயாள குணம் சிதைந்து போகிறது. அதற்கு பின்பு தியாகம் சிதைந்து போகிறது. இதுபோல அன்பு குறைந்து குறைந்து மனிதன் தனக்குத்தானே ஒரு சோக சூழ்நிலையை அல்லது சோக மனோநிலையை அவனே அவன் அமைத்து கொண்டு வாழ்க்கையில் திக்குமுக்காடி போகிறான். அதுபோல ஆகூழ் வரும்போது பக்தியிலிருந்து சிறிது சிறிதாக நற்குணங்கள் அவருக்குள் பிறக்கத் துவங்குகின்றன. பல்வேறுபட்ட நல்ல சிந்தனைகள், நல்ல சொல்லு, நல்ல செயல், நல்ல பார்வை, மன்னிக்கும் தன்மை, அதுபோல பல்வேறு மற்றவர்களிடம் இருக்கின்ற நல்ல விஷயங்களை புரிந்து கொள்ளுகின்ற ஆற்றல், இது போன்ற தன்மைகள் ஒரு மனிதனுக்குள் ஏற்பட்டு அது சிறிது சிறிதாக அவருக்குள் ஒளியை உருவாக்கி அவருடைய வாழ்க்கையை மிக மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை நோக்கி அது அழைத்து சென்று விடுகிறது.
நாம் சுருக்கமாக இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நமக்குள் இருக்கின்ற குணநலங்களை நற்குணங்களை பேணி பாதுகாப்பதும், தீய குணங்கள் நமக்குள் எழாமல் நம்மை பாதுகாத்து வைத்துக் கொள்வதற்கும் பக்தி என்பது மிக மிக அவசியமாக இருக்கிறது. அப்போ பக்தினா என்ன என்று ஒரு கேள்வி வரும். அதை நாம் விரிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பக்தி என்பது ஆரம்ப நிலை பக்தர்களுக்கு அது ஒரு கோவில்களுக்கு போவது, மற்ற மற்ற விஷயங்களை செய்வது. அடுத்த நிலையிலே பக்தி என்பது நல்ல செயல் வகை, நல்ல செயலாற்றுவது. அதற்கு மேலே போகும்போது தனக்குள்ளே உள்நுழைந்து யோக பயிற்சியினால் தன்னை தேடி அறிவது. அதற்கும் மேலே போகும்போது ஞான நிலையிலே தான் யார் என்பதனை கண்டறிந்து அதிலேயே நிலை பெறுவது. எனவே பக்தி என்பது விரிவான பொருளை கொண்டுள்ளது என்று பகவத்கீதையிலே கிருஷ்ணர் விளக்கி கூறுகிறார். எனவே பக்தி வந்து நம்மகிட்ட இருந்து அகலாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி பக்தி வந்து நம்மளிடமிருந்து சிதைந்து போகாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். ஸோ அது ஏனைய நற்குணங்கள் அனைத்தையும் அது வந்து தன்னகத்தே வைத்து கொள்ளும். எனவே பக்தி நெறி அல்லது பக்தி வழி என்பது மிக அவசியமான ஒன்று. அதன் வழியாகத்தான் விதி வேலை செய்கிறது என்று அந்த குரு அந்த சிஷ்யனுக்கு விளக்கி கூறுகிறார். நன்றியும் வணக்கம்.